மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் 4 கிராமங்களை சேர்ந்த மக்கள் தேர்தலை புறக்கணித்து வாக்களிக்க செல்லாததால் வாக்குச்சாவடி வெறிச்சோடி காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். மயிலாடுதுறை தொகுதியில் 4 கிராமங்களை சேர்ந்த மக்கள் தேர்தலை புறக்கணித்துள்ளதன் காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில தஞ்சை மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோனூர், நெல்லித்தோப்பு, சீதம்பாடி, அண்ணா தோட்டம்னு 4 கிராமங்கள் அடங்கியிருக்கு. இந்த 4 கிராமங்களை சேர்ந்த மக்கள் குண்டும் குழியுமா இங்க சாலைகள் இருக்கு, அங்க கழிவு நீர் தேங்கி இருக்கு, இது இப்போ வரைக்குமே சரி செய்யலன்ட்டு, தெருவிளக்கு இல்லை அப்படின்ட்டு 7 கிலோமீட்டர் தூரம் இரவு நேரத்துல பெண்கள் அச்சத்தோடு பாதுகாப்பு இல்லாம ஊருக்குள் வர வேண்டிய சூழல் இருக்கு. சாலைகளும் இன்னைக்கு இது வரைக்கும் சரி பண்ணல, கழிவு நீர் தேங்கி நிக்கிறதையும் சரி பண்ணல அப்படிங்கிறான அடிப்படை பிரச்சனைகளை அவங்க வந்து குரல் கொடுத்திருக்காங்க. பேருந்து வசதி இல்லாத சூழ்நிலையில பள்ளி கல்லூரிக்கு செல்கின்ற மாணவர்கள் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய சூழல் இருக்கணும். இது சம்பந்தமான எல்லா தகவல்களையும் அடிப்படை வசதிகளும் செய்து தர கோரி மாவட்ட ஆட்சியரோடு பல முறை வந்து புகார் கொடுத்தும் மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்க தேர்தலை வந்து புறக்கணித்திருக்காங்க. கோனூர், நெல்லித்தோப்பு, சீதம்பாடி, அண்ணா தோட்டம் இந்த 4 கிராமங்கள்ல 1800 வாக்காளர்கள் இருக்காங்க. ஆனா ஒருத்தர் கூட இப்ப வாக்களிக்க செல்லாதால அந்த வாக்குச்சாவடி வெறிச்சோடி காணப்படுது. இந்த இப்படி பார்த்தோம்னா தேர்தல் விறுவிறுப்பா ஒரு பக்கம் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிற நிலையில் அடிப்படை வசதி இல்லை அப்படிங்கிறதுக்காக நிறைய கிராமங்கள் இது மாதிரி தேர்தலை புறக்கணித்த சம்பவங்களும் அரங்கேறி இருக்கு. ஸ்னேகா,
தமிழ்நாட்டில் வேறு எந்தெந்த கிராமங்கள் மக்களவை தேர்தலை புறக்கணித்துள்ளன? அதற்கான காரணம் என்ன?
தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 25க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. மதுரை மாவட்டத்துல திருமங்கலம் அருகே இருக்கிற கள்ளிக்குடி ஒன்றியத்துல இருக்கிற ஒரு பகுதி, அந்த பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சென்னம்பட்டி, ஓடைப்பட்டி, சோளம்பட்டி, பேக்குளம், முன்னிப்பட்டி இந்த கிராம பொதுமக்கள் தேர்தலை வந்து புறக்கணித்ததுக்கு ஒரே காரணம் என்னன்னா கோழி கழிவு மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்ற கெமிக்கல் ஆலை இருக்கு. அந்த ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. தாசில்தார், காவல் துணை கண்காணிப்பாளர் இவங்க எல்லாமே பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்த சூழ்நிலையிலும் இந்த 5 கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் வந்து அந்த ரசாயன ஆலைக்கு வந்து சீல் வச்சா மட்டுமே தேர்தலுக்கு வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதற்றமான சூழ்நிலையில் அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையிலும் கூட இன்னும் அங்க வந்து வாக்களிப்பு அப்படிங்கிறது நடைபெறவே இல்லை. அடுத்தபடி பார்த்தோம்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இருக்கிற திருவத்தூர் ஊராட்சியில் இருக்கிற ஏரிப்பாளையம் கிராம மக்கள் அவங்க வந்து தங்களுடைய வீடுகள்ல கருப்பு கொடி கட்டி தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஏரிப்பாளையம் கிராமத்தை தனி ஊராட்சி அறிவிக்கணும்ன்றது அவங்களுடைய நெடுநாள் கோரிக்கையா இருக்கு. அதற்காக நிறைய போராட்டங்களை அந்த ஏரிப்பாளையம் கிராம மக்கள் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்களுடைய கோரிக்கைக்கு இப்போ வரைக்குமே அரசு செவிசாய்க்கல அப்படின்னு அரசின் மூலம் வழங்கப்பட்ட எல்லா அடையாள அட்டைகளையும் ஒப்படைக்க போறதாகவும் அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. இதற்கு முன்னாடியாகவே வாக்குப்பதிவு நாளுக்கு முன்னாடியாகவே அவங்க வந்து தொடர்ந்து வந்து இந்த எச்சரிக்கையை அவங்க எடுத்துட்டு வந்தாங்க. ஆனாலும் அதற்கான எந்த நடவடிக்கையும் வாக்குறுதியும் எந்த அரசு அதிகாரியிலிருந்து வராத ஒரு சூழ்நிலையில இப்போ வந்து அவங்க வந்து கிராம மக்கள் வந்து எந்த ஒரு வாக்கையும் செலுத்தாம தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அரசு அதிகாரிகள் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியுமே எல்லாமே தோல்வியில முடிஞ்சிருக்கு. அவங்க தங்களுடைய வீடுகள்ல கருப்பு கொடி கட்டி தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா நத்தம் அருகே வந்து இதே மாதிரியான அடிப்படை வசதிகள் செய்து தரலன்னு வீடுகள்ல கருப்பு கொடி கட்டி கிராம மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராளிப்பட்டி ஊராட்சியில ஸ்ரீரங்கம்பட்டி கிராமம் இருக்கு. 450க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இங்க இருக்காங்க. இங்கேயும் சாலைகள் குண்டு குழியுமா இருக்கு, சாலை சேதம் அடைஞ்சிருக்கு, அடிப்படை வசதிகள் இல்ல, மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க, நிறைய விபத்துகள் நடக்குது, குடிநீர் வசதி, கழிவுநீர் வாய்க்கால் போன்ற எதுவுமே இன்னும் சரி செய்யப்படவில்லை அப்படின்னு தொடர்ந்து அவங்க கேட்டுட்டு இருந்த நிலையில எந்த அடிப்படை வசதியும் சரியா செய்யாதனால அவங்க தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் போராட்டங்களின் அடிப்படையில், அதாவது இப்போ சென்னையினுடைய இரண்டாவது விமான நிலையம் பரந்தூர் பகுதியில் அமைக்கப்படுறதுனால 5200 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்படுதுன்னு அரசு சார்பில் அறிவிக்கப்பட்ட நிலையில 625 நாட்களா ஏகனாபுரம் கிராம மக்கள் போராடிட்டு வர்றாங்க. 1400 வாக்காளர்கள் அங்க இருக்காங்க. ஆனா ஒருவர் கூடமே அங்க வாக்களிக்கல. அங்க வாக்களித்தது 9 பேர் அப்படின்னு பார்த்தோம்னா அது யார் அப்படின்னு பார்த்தா தேர்தல் பணியில ஈடுபட்டிருக்கிற அலுவலர்கள் தான் அங்க 9 பேர் வாக்களிச்சிருக்காங்க. மத்தவங்க எல்லாருமே பார்த்தா அந்த கிராம மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பு தான் வந்து செஞ்சிருக்காங்க. 80 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தபால் வாக்கு அளிக்கிற அந்த விஷயம் அப்படிங்கிறது 2-3 நாட்களுக்கு முன்பாகவே இருந்த போது கூட யாருமே அங்க வந்து அந்த கிராமத்துல வாக்களிக்க முன்வராதது முன்னாடி வந்தது. அதிகாரிகளும் திரும்பி வந்துட்டாங்க. இந்த நிலையில பரந்தூர் பகுதியும் பரந்தூர் ஏகனாபுரம் கிராம மக்களும் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இதே மாதிரியான இது அப்படின்னு பார்த்தோம்னா வேங்கை வயல் சம்பவத்தையும் சொல்லிட முடியும். புதுக்கோட்டை மாவட்டம் இறையூர் வேங்கை வயல் கிராம மக்களும் வாக்குச்சாவடியில வாக்களிக்கல, வாக்குச்சாவடி வெறிச்சோடி தான் இருக்கு. அந்த வேங்கை வயல் கிராமத்துல மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில கடந்த 2022ஆம் ஆண்டுல மனித கழிவு கலக்கப்பட்ட சம்பவத்துல நேரடி சாட்சி யாரும் இல்லாத சூழ்நிலையில அறிவியல் ரீதியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விசாரணை நடைபெற்று வர சூழ்நிலையில சிபிசிஐடி போலீசார் விசாரிச்சுட்டு வர்றாங்க. யாருமே இப்ப வரைக்கும் அந்த மனித கழிவு கலந்து விரைவாக கண்டறியணும்னு வலியுறுத்தி அந்த வேங்கை வயல் இறையூர் மக்கள் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில அதற்கு தீர்வு கிடைக்காத நிலையில அவங்க வந்து இப்போ வாக்குச்சாவடியில யாருமே வாக்களிக்காம தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இதே மாதிரி ஓசூர்ல பார்த்தோம்னா ஒரு 3 இடங்கள்ல வந்து தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. கருக்கனஹள்ளி கிராமத்தின் வழியா பெங்களூரு தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற கிராமத்துல விபத்தை தடுக்க தேசிய நெடுஞ்சாலையில உயர்மட்ட பாலம் அமைக்கணும்னு அவங்க கோரிக்கை விடுத்திருக்காங்க. சிறிய வாகனங்கள் சென்று வர தரைப்பாலம் அமைக்கணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த கோரிக்கை எதுவும் இப்போது வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை என்பதனால தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள கெலமங்கலம் ஒன்றியம், மேலூர்ல 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தொழுவப்பட்டா, டி பழையூர், குள்ளட்டி, கொண்டனூர், தொட்டதேவனப்பள்ளி இது மாதிரியான 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல தேர்தல் புறக்கணிப்பு இருக்கு. வாக்குச்சாவடி மையங்களுக்கு ஒருத்தர் கூட அங்க வரவே இல்லை. இதே மாதிரி பார்த்தோம்னா கழிவுநீர் பிரச்சனை காரணமா இளையான்குடி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சித்தூரணியில சாலை வசதி இல்லை, இளையான்குடி நகர்ல கழிவுநீர் பகுதி சரி செய்யப்படணும்னு அவங்க தேர்தல் புறக்கணிப்புல ஈடுபட்டிருக்காங்க.
மோகனூர் அருகே சிப்காட் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கிராம மக்கள் நாமக்கல் மாவட்டத்துல மோகனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற என் புதுப்பட்டி, வளையப்பட்டி, பரளி உள்ளிட்ட கிராமங்கள்ல சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கப்படும் அரசு தெரிவித்திருந்த நிலையில அங்க இருக்கிற மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துட்டு இன்னைக்கு வந்து சுற்றுவட்ட கிராமத்தை சேர்ந்த மோகனூரை சேர்ந்த மக்கள் வந்து தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இதே மாதிரி ஒரத்தநாடு பக்கத்துல பின்னையூர் கணக்கர் தெருவை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட வாக்காளர்களும் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இவங்க வந்து 20 ஆண்டுகளுக்கு மேல அங்க வந்து கடந்து செல்ல ஒரு பாலம் வேணும், வாய்க்கால கடந்து செல்றதுக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆபத்தான முறையில பாலத்தை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறதால கோரிக்கை வச்ச நிலையில அதுவுமே இப்ப பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்காதனால 200க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. தேவைப்பட்ட ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாளத்தை ஒப்படைக்க போவதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தோம்னா தமிழகம் முழுக்க நிறைய தொகுதிகளில் 25க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல தொடர்ந்து தேர்தல் புறக்கணிப்பு என்பது பல்வேறு கிராம மக்களால செய்யப்பட்டு வருது. ஸ்னேகா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.